முருக்கங்காய் பால் கறி, முட்டை குழம்பு. இன்றைக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு மணல் தக்காளி பருப்பு போட்டு ஒரு பால் கறி. அவ்வளவுதான் நான் இன்றைக்கு செய்ய போகிறேன். இப்படியே போட்டு அவிய வைக்கலாம். இந்த கீரை டப்பண்டு அவிஞ்சிடும். ஆனால் இதுக்குமே நான் ஒரு ரெண்டு தடவை வெட்டி போட்டு போட்டேன்னா இன்னும் கொஞ்சம் அந்த மசிக்க ஈஸி மாதிரி எனக்கு இருக்கிறது. பாருங்கோ, பூசணி பூ பூத்திருக்கிற. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் அவர் பூ பூ பெறனா காய் ஒன்றும் பெறாது. மணல் தக்காளி வந்து சரியான நல்ல உடம்புக்கு. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மணத்தக்காளி வியாபாரம் செய்ய போகிறோம். ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு சமையல் வீடியோ ஒன்று தான் போட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மணத்தக்காளி கீரையில் ஒரு பால் கறி ஒன்று வச்சு உங்களுக்கு காட்ட போகிறேன். எங்களோட தோட்டத்தில் தானாகவே அவர் தோன்றி இருக்கிறார். ஏண்டா நாங்கள் எந்த விதையும் போடல, தானே முளைச்சிருக்கிறார். இவர் வந்து கீரை வந்து ஆர்டர் பண்ணி எடுத்தவர்னு நான் சொன்னான் தானே, எனக்கு தெரிஞ்சு அதுக்குள்ளே வந்திருக்குது போல எனக்கு அந்த விதை நிறைய காய்ச்சிருக்குது. நான் உங்களுக்கு எப்படி மணத்தக்காளியில் பால் கறி செய்கிறேன்னு நான் இன்றைக்கு உங்களுக்கு காட்டுறேன், பருப்பு போட்டு. இங்கே பாருங்க எப்படி முளைச்சிக்கிறாருன்ட்டு பாருங்க. பழமும் நாங்கள் சமைக்கலாம், அதால் நான் பழமும் கொஞ்சம் எடுக்கிறேன். நாஞ்சு இங்கே பாருங்க, பழுத்து போயிருக்கு. இது காய், இது வந்து பழம், மணல் தக்காளி. இதுதான் மணல் தக்காளி. எப்படி இருக்குன்னு சாப்பிடுவோம். மணல் தக்காளி வந்து சரியான நல்ல உடம்புக்கு. நாங்கள் இது இப்போ பருப்பு போட்டு தான் கடையல் மாதிரி பண்ண போகிறோம். சரியான நல்ல உடம்புக்கு மணல் தக்காளி. ஆனால் இது நாங்கள் போட்ட மணல் தக்காளி இல்லை, இது வந்து எங்கட கீரைக்குள்ளே தானே வந்திருக்கிறார். எங்கட வீட்டை தான் வந்து தான் முளைப்பனண்டு வந்திருக்கிறார். சரியான வெயில் இன்றைக்கு வெளியில், நல்ல வெதர். இந்த காயையும் சேர்த்து நான் போட போகிறேன். குணட்டு குணட்டாக காய்ச்சிருக்குது என்ன காய். இங்கே பாருங்க, தண்டோடையெல்லாம் பிடுங்கிட்டேன். நான் கொஞ்சம் உருவி நான் எடுக்க வேணும். தண்டோடு பூ நினைக்கிறேன். இந்த விதை வந்து அடுத்த வருஷமும் விழுந்து வந்துடும் எங்களுக்கு நினைக்கிறேன். அடுத்த வருஷமும் மணல் தக்காளி கீரை சாப்பிடலாம்.
பாருங்கோ, பூசணி பூ பூத்திருக்கிற. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் அவர் பூ பூப்பார், ஆனால் காய் ஒன்றும் வராது. இந்த வருஷமும் என்னவோ தெரியல, ஆனால் நிறைய பூ பூவாக பூக்கும். அப்படியே தாசை காட்டுற மாதிரி பூவெல்லாம் பூக்கும். ஆனால் கடைசியாக அங்கே ஒரு காய் கூட வராது. இந்த முறை ஏதோ பூவெல்லாம் வச்சு கிடக்குதுங்க. உள்ளே எல்லாம் தண்ணி ஊற்ற வேணும். ரெண்டு நாள் வேலையெல்லாம் அப்படியே வெட்டிஞ்சு வரங்க. இலையை பூசணி முக்கியமாக போட்டது இந்த இலைக்காகத்தான். இலை வறுத்து சாப்பிடினோம், நல்ல உடம்புக்குண்டு சொல்லினோம். நான் ஒரு நாளைக்கு வறுத்து பார்க்கணுமன்றதுக்காக போட்டேன். நான் நல்ல வடிவா இலைகளெல்லாம் பெருசாக வந்துட்டு நான் வறுக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் பாருங்கள், இவ்வளோ பெரிய பெரிய இலையாக வந்துட்டேன் பாருங்க. இந்த ஒடிசாவில எல்லாம் பூசணியில் வறுத்து சாப்பிடினோம் நாங்கள் வர செய்கிற மாதிரி. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வர வறுத்து சாப்பிட்டு பார்க்க வேணும் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல வடிவாக பருப்பை கழுவி எடுத்துட்டேன். இதுக்குள்ளே 2 பச்சை மிளகாய், தக்காளி பழம் பாதி, வெங்காயம், 2 உள்ளிப்பல்லு, இதோட வந்து நான் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு பருப்பு அவிய வைக்க போகிறேன். பருப்பு அவிய வச்சாச்சு. இந்த டைம் வந்து நாங்கள் இந்த கீரையை வந்து நல்ல வடிவாக தண்டு இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுப்போம். இங்கே பாருங்கள், காய் வந்திருக்கு, அதையும் போடுவேன். சரியான நல்ல இந்த கீரை அவ்வளவு உடம்புக்கு. என்னத்துக்கு நல்ல மண்டு எனக்கு தெரியாது, ஆனால் நல்ல மண்டு தெரியும். நான் பஞ்சிலேயே இதை பிடுங்கி சமைக்கிறேன். இந்த கீரையிலண்டா ஐயோ க்ளீன் பண்ணி கொண்டு இருக்க வேணுமன்றதுக்காகவே நான் பிடுங்கி சமைக்கிறேன். ஏதாச்சும் வெட்டினமா மரக்கறி உண்டா தோல் சீவனமா வெட்டி போட்டு ஒரு கறியை வைப்போம்ன்ட்டு இவர் சொல்லுவார். உனக்கு எது ஈஸியானதோ அதைத்தான் ஃபர்ஸ்ட்டாக எடுத்து நீ சமைப்பேன். நான் எது பழுதாகுதுன்னு பார்த்து சமைக்காமலுக்கு எது உனக்கு ஈஸியாக இருக்குன்னு பார்த்து சமைச்சு போட்டு விடுறேன்ட்டு நான் தான் செய்கிறேன். எது ஈஸியாக இருக்கோ அதை சமைச்சிட்டு விட்டுறது. பிறகு நான் தான் சமைக்க வேண்டும். ஆனால் அந்த ஒரு நிமிஷம் பஞ்சிக்காக எது ஈஸியாக இருக்கோ அது எல்லாத்தையும் முதல் எடுத்து சமைச்சு போட்டு கடைசியாக அந்த என்ன சொல்கிறது எல்லாம் பழுதாகிற இது வரும்போது மிச்சங்களை சமைக்கிறது. நான் க்ளீன் பண்ணியாட்டு இதை கழுவி எடுத்துட்டு ஒரு 2 உள்ளிப்பல்லு இதுக்குள்ளே போட்டு கொஞ்சமாக உப்பும் போட்டு அவிய விட. சரி, இப்படியே போட்டும் அவிய வைக்கலாம். இந்த கீரை டப்பண்டு அவிஞ்சிடும். ஆனால் இதுக்குமே நான் ஒரு ரெண்டு தடவை வெட்டி போட்டு போட்டேன்னா இன்னும் கொஞ்சம் அந்த மசிக்க ஈஸி மாதிரி எனக்கு இருக்கிறது. அதால் நான் சும்மா கொஞ்சமாக சின்ன நான் வெட்டி போட்டு தான் அவிய விட போகிறேன். இந்த வெட்டின கீரைக்குள்ளே நாங்கள் உப்பும் உள்ளியும் போட்டு அவிய விடுவோம். சிச்செடுங்க, நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இதை பருப்புக்குள்ளே போட போகிறேன். வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். இதுக்குள்ள நான் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். பால் ஊற்றுவோம். நான் கீரைக்கு உப்பு போட்டு நான் பருப்புக்கு போடல. இப்போ பார்த்துட்டு அளவாக இருந்தால் ஓகே, இல்லாட்டி கொஞ்சம் போடுங்க. இப்போ ஒரு கொதி வர இந்த அடுப்பை நிப்பாட்டிட்டு இதுக்கு தாளித்து நாங்கள் போடுவோம். மிளகு கொஞ்சம் போடுங்க, சீரகம் கொஞ்சம் போடுங்க. இதுக்குள்ள ஒரு 3-4 உள்ளி பல்லு போட்டு இதையும் குத்தி எடுப்போம். பாருங்க, ஒரு சின்ன துண்டு வெங்காயம், செத்த மிளகா, கருவேப்பமில்லை, இந்த உள்ளி, நான் நச்சீரகம் எல்லாம் குத்தி வச்சிருந்தேன் தானே, இதுகளை போட்டு தான் நான் இப்போ தாளிக்க போகிறேன். கடுகு போட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு கறிக்கு தாளிச்சு போட சரியான விருப்பம். நெய்யில் தாளிச்சு போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் இது வந்து கீரை போட்டபடியாக நான் நெய் போடல. நார்மலாக நான் பருப்பு கறி வந்து நெய்யில் தான் தாளிச்சு போடுறேன். அதுவும் மரக்கறி சோறுக்கு. இதுக்குள்ள நல்ல வடிவா இதுக்குள்ள ஊற்றியாட்டு இதோட வந்து நான் ஒரு முட்டை குழம்பும் முருக்கங்காய் பால் கறியும் தான் வைக்க போகிறேன். முருக்கங்காய் பால் கறி, முட்டை குழம்பு, இன்றைக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு மணத்தக்காளி பருப்பை போட்டு ஒரு பால் கறி, அவ்வளவுதான் நான் இன்றைக்கு செய்ய போகிறேன். இப்படி எல்லா முட்டையையும் பொரிச்சு போட்டு குழம்புக்கு போட்டால் நல்லா இருக்கும். சில பேர் வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு முட்டை பொரிக்கிற மாதிரியே பொரிச்சு போட்டு குழம்பும் வைக்கிறது. அது வந்து கருவாட்டு குழம்பு மாதிரி இருக்கும், நல்ல வாசமாக. ஆனால் இதுவும் நல்லா இருக்கு. நல்ல வடிவாக கொதிச்சு முடிஞ்சோன்னே நாங்கள் அந்த முட்டையை போட்டு கொத்தமல்லியில் போட்டு இறக்கினோம்னா நல்ல முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடும். இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சு எண்ணெய் பிறந்து நல்ல தைலம் மாதிரி வந்துட்டுது. இந்த டைம் வந்து நாங்கள் முட்டையை போடுவோம். முட்டையை போட்டு கொத்தமல்லியிலேயே தூவி இறக்கினா சரி எங்கட கடை.
இங்கே பாருங்க, என் முட்டை குழம்பு ரெடி ஆயிட்டு. கொத்தமல்லியிலேயே தூவி இறக்க சரி கறி. இந்த மனுஷன் என்ன செய்யிருக்கிறாருன்னு பாருங்க. மணத்தக்காளி பழத்தை எடுத்து வச்சுக்கிறார். என்னத்துக்கு கேட்டால் இதுலேருந்து அடுத்த வருஷத்துக்கு விதி எடுக்க போறாராம். வடிவா இருக்கு இந்த பழம் வந்து, இல்லை வடிவா கிடக்குது. வார வருஷமும் எங்கிட்ட விட்டப்ப மணத்தக்காளி கறி தான்.
இந்த முறை உண்டு நின்றது, வார வருஷம் தோட்டமாக போகுது.
தோட்டமாக போகுது, அது சரி. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மணத்தக்காளி வியாபாரம் செய்ய போகிறோம். எல்லாரும் ஒருத்தர் இப்போ பவேட் ஆகிடும்.
இங்க வேண்டினோம், ஊர்ல வேண்டாயினும் இங்க இது பயங்கர மரியாதை இங்க.
நாங்கள் வெந்தயம் போடுறோம். நாங்கள் வெந்தயம் கொண்டு போய் இவர் தூவி விடுவார். அதில் வெந்தயம் இலை வந்திருக்கு. அதில் வர இருக்கிறது இன்னும் கொஞ்சம் கசக்கும் வெந்தய இலை வரையெல்லாம். ஆனால் நல்லா தான் இருக்கும் எனப்பா அவ்வளவு அந்த
ரெண்டு மூணு தடவை சாப்பிட்டு நாங்க.
மணல் தக்காளி கீரை கறி, இது முட்டை குழம்பு, இது முருக்கங்காய் பால் கறி. இனி போட்டு சாப்பிட்டா சரி. நாங்கள் சாப்பிட போகிறோம். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மணத்தக்காளி நல்லா இருக்குது. சில பேர் நிப்பினும் அது கசக்குமா அந்த மாதிரி என்று, அப்படி எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது கீரை. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். ஓகே, பாய்.